Taste Daily. Taste the Daily.
டயா booster சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
ரொம்பவே மனசு எப்படி பேசுறதுனே தெரியல. அந்த அளவுக்கு உறைஞ்சு போயிருக்கேன். அந்த வீடியோ ஃபுட்டேஜஸ் நியூஸ்ல பாக்குறது இதெல்லாம் பார்த்தா மனசு சாந்தி அடையல. ஏன்னா குழந்தைகள் அதாவது போய் இவ்வளோ கூட்டத்துல போய் முண்டி அடிச்சுக்கிட்டு, அதாவது இது வந்து முதல் நடக்கிற ஒரு விஷயம் அப்படின்னா கூட பரவாயில்ல. தவெக தலைவர் விஜய் அவர்கள் வரக்கூடிய ஒவ்வொரு கூட்டத்துக்கும் இவ்வளோ கூட்டங்கள் வருது. அது வந்து கூட்டங்கள் வர்றதை விட அவர் தன்னை சுத்திலும் பாடி கார்ட்ஸ் வச்சுக்கிறாரு ஒழிய வர்ற கூட்டத்துக்கான எந்த ஒரு வழிகாட்டுதலையோ அவங்க கட்சி சார்பாக கட்சி செயல் வீரர்களை, அதாவது நிறைய கட்சிகள் இருக்கு, அதிமுக, திமுக, விசிக, காங்கிரஸ், பாஜக, அது மாதிரி எவ்வளோ கட்சிகள், நாம் தமிழர்ல எவ்வளோ கட்சிகள் இருக்கு. எல்லாருமே கட்சிக்குள்ளேயே செயல் வீரர்கள் இருப்பாங்க. அவங்க ஒரு மாதிரி யூனிஃபார்ம் மாதிரி அவங்க ஒரு ஃபார்மேட்டா ட்ரெஸ் போட்டுக்கிட்டு ஒவ்வொரு கூட்டத்திலயும் வந்து அவங்க வந்து கண்ட்ரோல் பண்ணுவாங்க. அங்கங்க பிரிஞ்சு எங்க எதை யாரு பொறுப்பெடுத்துக்குது அப்படின்னு பொறுப்பெடுத்துக்கிட்டு அவ்வளவு செயல் வீரர்கள் ஒவ்வொரு கட்சியிலையும் இருப்பாங்க. அவங்கெல்லாம் வந்து காவல்துறையை மட்டுமே முழுக்க முழுக்க நம்பி இருக்க முடியாது. அவங்கெல்லாம் களத்துல இறங்கி வேலை செய்வாங்க. இது இது எந்த எந்த இதுல போய் சொல்றதுனே தெரியலையே. இவ்வளவு கூட்டம் வருது. இதையெல்லாம் தாண்டி நம்ம தாவேக்காக்குள்ளேயோ விஜய்க்குள்ளேயோ போறதுக்கு முன்னாடி ஒரே ஒரு விஷயம், எனக்கு இந்த மக்கள் மீது அவ்வளோ கோவம். உங்களுக்கு பிறந்த அந்த குழந்தைகள், இந்த உயிரிழந்திருக்கு இல்லையா, குழந்தைகள் 6 குழந்தைகளோ 7 குழந்தைங்களோ உயிரிழந்திருக்குன்னு நினைக்கிறேன். எனக்கு சரியான தகவல் தெரியல. நான் வந்து ஒரு வெளியில ஒரு ஈவெண்ட்டுக்கு போயிட்டு இப்பதான் வீட்டுக்குள்ள வர்றேன். வந்து இந்த செய்திகளை பார்த்தோன்னே நெஞ்சு வலிக்குது. ஏன்னா அந்த குழந்தைகள் என்ன பாவம் பண்ணுச்சு? அதாவது விஜய் அவர்கள் முதல் முதல்ல களத்துக்கு வராரு, அவர் வந்தா இவ்வளவு கூட்டம் வரும், தள்ளு முள்ளு வரும்னு தெரியாத பேரண்ட்ஸா இருந்தா இந்த கேள்வி நான் கேட்க மாட்டேன். விஜய் அவர்கள் சுற்றுப்பயணம் போறேன்னு ஆரம்பிச்சுட்டாரு. அது மாநாடு 2 மாநாடு நடத்திட்டாரு. பூத் ஏஜென்ட் ஒண்ணு எது ஒண்ணும் நடத்தினாரு. அது இப்ப எதுக்குள்ளே நான் போக விரும்பல. சில கூட்டங்கள் நடத்திட்டாரு அவரு. அதுக்கெல்லாம் பாத்தீங்க அவ்வளவு கூட்டம் வந்துச்சு, அவ்வளோ கிரௌடு வந்துச்சு. அப்படிங்கும்போது குழந்தைகளை தூக்கிட்டு போறது நமக்கு சேஃப் இல்லைன்னு எந்த பெண்களுக்குமே தெரியாதா? எதற்காக அந்த பிஞ்சு குழந்தைங்களை தூக்கிட்டு போய் இப்படி அநியாயமா உயிர் போயிருக்கு? அது ஏத்துக்க முடியாத ஒரு இதுவா இருக்கு. அந்த குழந்தைங்க அந்த உயிர் போற நேரத்துல எவ்வளவு வேதனை அனுபவிச்சிருப்பாங்க, எவ்வளவு கொடுமைகள் அனுபவிச்சு, தள்ளு முள்ளு கீழே ஏறி மிதிச்சு கை கால் வண்டி கடியில நசுங்கி மூச்சு விட முடியாம அந்த குழந்தைங்க உயிர் போயிருக்கு. இதுக்குதான் வந்து அதாவது குழந்தைகள் இல்லாம எவ்வளவு பேர் இருக்காங்க.
குழந்தைகளை கடவுள் இதுக்குதான் கொடுத்தாரா? நீங்க முட்டாள்தனமா கூட்டம் வர, கிரௌடு வர, தள்ளுமுள்ளு ஏற்படுற இடத்துக்கு கூட்டு போய் அந்த குழந்தைகளை இவ்வளவு சிரமப்பட்டு உயிரிழக்கிறதுக்கு தான் உங்களுக்கு கடவுள் குழந்தை. எனக்கு தெரியல, நான் வந்து ஒரு ஒரு பேரண்டா தான் எனக்கு இது இவ்வளவு ஆதங்கம், இவ்வளவு கோபம் வருது. அந்த இதுதான் நான் அரசியல்லாம் பேசவே இல்லைங்க. ஆனா விஜய் அவர்கள் மீது நிறைய கோபம் இருக்கு. ஏன்னா நான் இன்னைக்கு மதியமே வந்து ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதுல வந்து எனக்கு தெரிஞ்ச காலையில 8:45க்கு விஜய் அவர்கள் அங்க வரதா இருந்துச்சு, மதியம் வரைக்கும் வரலன்னு சொல்லி நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அது வந்து எனக்கு இப்போ வந்து கொஞ்சம் டவுட்டா இருக்கு, அது சரியான்னு தெரியல. எந்த டைம் வந்து காவல்துறையிட்ட அவங்க அனுமதி கேட்டிருந்தாங்க, எந்த டைம் அவர் வந்தாரு அப்படிங்கிறது எனக்கு சரி. நான் மதியம் போட்ட வீடியோல 8:45க்கு விஜய் அவர்கள் பேசுவதற்கான நேரம் கேட்டிருந்த மாதிரியும் 8:45க்கு தான் இவர் வீட்டுல இருந்தே கிளம்புறாரு. அது வந்து என்ன இந்த டைம் வந்து காவல்துறை கேட்டது, இவங்க இது பண்ணது, ஃபைனலா அந்த 8:30 தானான்றதெல்லாம் எனக்கு தெரியல. ஆனா உங்களை பார்க்க நிக்கக்கூடிய ஒரு தொண்டனை, ஒரு ஒரு ரசிகனை, ஒரு மக்களை, பெண், உங்க பேச்ச மீறி கர்ப்பிணிகள், குழந்தைகள், வயதானவங்க வராங்கன்னு உங்களுக்கு நல்லா தெரியும். அப்ப அதுக்கான பாதுகாப்பு ஏற்பாடுகளை நீங்களும் பண்ணிருக்கணுமா இல்லையா? ஆனா இது வரைக்கும் எந்த ஒரு அரசியல் கட்சி தலைவரும் இப்படி அறிக்கை விட்டு நான் பார்த்ததே இல்லை. விஜய் அவர்கள் அந்த திருச்சி போறதுக்கு முன்னாடி நினைக்கிற ஒரு அறிக்கை வந்துருச்சு. என்னன்னா, தவெக தொடர்பா ஒரு அறிக்கை கொடுக்குறாரு. அதுல என்ன சொல்றாருன்னா, முழுக்க முழுக்க காவல்துறை பாதுகாப்பு தொடர்பான விஷயங்களை எங்க மீதே திணிக்க பாக்குறதுன்னு ஒரு லைன் போட்டிருந்தாரு இல்லையா? எனக்கு அப்பயே கோவம் வந்துச்சு. ஏன்னா கட்டுக்கடங்காத கூட்டத்தை பல கட்சிகள் பார்த்திருக்கு, பல கட்சிகள் பார்த்திருக்கு. ஏன் நீங்க நடத்தின அதே இடத்துல பல கட்சிகள் கூட்டம் நடத்திருக்கு. ஆனா அந்த இப்போ இருக்கக்கூடிய எல்லா கட்சிகளை தாண்டியும் உங்களுக்கு அதிகமான கூட்டம் வந்துச்சு. அந்த பெருமையை நீங்க வேணும் வேணும்னு கேக்குறீங்க, அதனால பெருமையை நீங்க வச்சுக்கோங்க. இப்ப இருக்கக்கூடிய எல்லா கட்சியை காட்டிலும் விஜய் அவர்களுக்கு அதிகமான கூட்டம் வருது, இல்லைன்னு சொல்லல. அதற்கான உங்களை நம்பி வராங்கல்ல, உங்க பேச்சு கேட்காம பெண்கள், குழந்தைகள், வயதானவங்க வராங்கன்னு தெரியுது இல்ல? அப்ப அவங்களுக்கான பாதுகாப்புக்கு நீங்க ஏதாவது நடவடிக்கை எடுத்திருக்கணும்ல. காவல்துறைக்கு அப்புறம் வருவோம், அரசுக்கு அப்புறம் வருவோம், உங்க கட்சி கூட்டம் அது. நீங்க ஒரு சட்டமன்ற உறுப்பினரோ இல்ல ராஜ்யசபா எம்பியோ இல்ல துணை முதலமைச்சரோ கிடையாது, என் சிஎம்ஓ கூட கிடையாது. அரசு வந்து ஃபுல்லா வந்து இப்ப காவல்துறை இது கொடுத்து, அரசு வந்து எங்க எத்தனையோ ஆளும் கட்சியா ஒரு கட்சி இருக்கு, எதிர்கட்சியா ஒரு கட்சி இருக்கு. எதிர்கட்சிகளுக்கு வந்து சரியான பாதுகாப்பு தரலைங்கிறது அன்றிலிருந்து இன்று வரைக்கும் பல கேள்விகள், பல விஷயங்கள் பேசப்படுது. ஒரு குறிப்பிட்ட ஒரு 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 இத்தனை ஒரு காவல்துறையினர் ஒரு எண்ணிக்கையில தான் வந்து அனைத்து நிகழ்ச்சிகளுக்குமே வந்து ஒதுக்குறாங்க. ஒரு குறிப்பிட்ட காவல்துறையினரை தான் ஒதுக்குறாங்கன்னு இதுக்கு முன்னாடி நடந்த மக்கள் சந்திப்புகள்லயே உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும். நம்மளை பார்க்க இவ்வளவு கூட்டம் வருது, ஆனா காவல்துறையினர் இவ்வளவு எண்ணிக்கையிலான போலீஸ்காரங்களை தான் குடுக்குறாங்க பாதுகாப்புக்கு. ஆனா இந்த கூட்டத்திற்கு அது பத்தாது அப்படிங்கிறது ஒரு மனிதரா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் முதல்ல. அப்போ நீங்க மறுபடியும் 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 எதுக்காக இப்படி கூட்டுறீங்க? ஒரே ஒரு கேள்விதான். நடிகரா இருக்கும்போது நீங்க எங்க போறீங்க, எங்க வரீங்க, எதுவுமே யாருக்குமே தெரியல. அரசியல் தலைவரா இருக்கும்போது அறிக்கை விட்டுக்கிறீங்களே, நீங்க வந்து என்ன டைமுக்கு வரேன்னு சொல்றீங்களோ அந்த டைமுக்கு ஒரு பொறுப்பான தலைவரா நீங்க அங்க இருக்கணுமா வேண்டாமா?
இந்த கூட்ட நெரிசலே நடக்காம இருக்கட்டுங்க. காலையில 6 மணில இருந்து காத்து கிடக்குறாங்களே, இந்த வெயில் நேரத்துல 7 மணி நேரம் 8 மணி நேரம் உங்களுக்காக காத்து கிடக்கணுமா மக்கள்? அப்ப அதான் நீங்க அவங்க மேல வச்சிருக்கிற அக்கறையா? ஒண்ணுமே இப்ப அதாவது உங்களுக்கு மட்டும் பாடி கார்ட்ஸ், உங்களுக்கு மட்டும் Z+ பாதுகாப்பு, ஒய் பிரிவு பாதுகாப்பா, ஏதோ பாதுகாப்பு, உங்களுக்கு மட்டும்தான் எல்லாமே. உங்களை நம்பி உங்களை பார்க்க வர்ற மக்களுக்கு எதுவுமே கிடையாதா? பொறுப்பா நின்னு பதில் சொல்ல முடிஞ்சுதா உங்களால? அங்க இருந்து அதாவது நீங்க வந்து பேச ஆரம்பிக்கும் போதே கரூர்ல அந்த நியூஸ பார்த்தா அவ்வளோ கோவம் வருது. கரூர்ல நீங்க பேச ஆரம்பிக்கும் போதே உங்க வாகனம் உள்ள என்ட்ரி ஆகும் போதே அவ்வளவு பேர் மயங்கி உளறாங்க, தண்ணி எடுத்துட்டு போய் குடுக்குறாங்க. அந்த ஃபுட்டேஜ் அவ்வளவு கிளீனா தெரியுது. அந்த அம்மாட்ட ஒரு முன்னேற்றம் இல்ல, ஆம்புலன்ஸ் போன் பண்ண சொல்றாங்க, துடிக்கிறாங்க, பரபரன்னு பண்றாங்க. இந்த மாதிரியான ஒரு 5-6 சம்பவங்கள் உங்களை சுத்திலும் நடக்குது. எதுவுமே உங்க கண்ணுக்கு தெரியாதா? எதுவுமே உங்க பாதுகாப்பாளர்கள் கண்ணுக்கு தெரியாதா? அப்ப எல்லாத்தையும் தெரிஞ்சு அப்புறம் அந்த அவருடைய வேனுக்கு பின்னாடியும் முன்னாடியும் அந்த வந்து தள்ளுமுள்ள ஆரம்பிச்சு அது ரொம்ப பார்க்கவே ரொம்ப மோசமா தெரியுது நமக்கு. வந்து ஃபுட்டேஜ் நியூஸ்ல பார்க்கும்போதே அவ்வளவு பயமா இருக்கு. அப்படி ஒரு சம்பவம் உங்களுக்கு முன்னாடியும் பின்னாடியும் நடந்துகிட்டு இருக்கே, மேல ஏறி பேசுறீங்களே, உங்க கண்ணுக்கு அது தெரியலையா? இல்ல தெரிஞ்சும் அமைதியா இருந்தீங்களா? இதுக்காக தான் காலையில பேசுறோம், மதியம் பேசுறோம்னு சொல்லிட்டு நான் சாயங்காலம் போய் மக்களை வந்து இது பண்றீங்களா நீங்க? இவ்வளவு நாளா எப்படி போனீங்களோ அப்படி போயிருந்திருக்கலாம்ல. வெளிப்படையா அறிவிங்க. மாநாட்டுக்கு எப்படி போய் மாநாடு இதுக்கு பின்னாடி போய் கேரவன்ல உட்காந்துருந்தீங்களா? அந்த மாதிரி கூட உட்கார்ந்து இருக்கலாமே. ஏன்னா உங்களை கட்டுக்கடங்காத கூட்டம் உங்களுக்கு வருது. அப்ப எத்தனை காவல்துறையினரை தான் அங்க பாதுகாப்பு குவிக்க முடியும்? அப்படியே குவிச்சா கூட இந்த தள்ளுமுள்ளுல எத்தனை காவல்துறையினர் இருந்தாங்கன்னு நமக்கு தெரியாது. அதாவது மத்திய அரசு ஒரு முழுமையான விவரத்தை கேட்டிருக்காங்க, அங்க என்ன நடந்தது அப்படின்னு சொல்லி. மாநில அரசு கொடுக்கும் போதுதான் அது தொடர்பான விவரங்கள் நமக்கு வெளியில வரும். அப்பதான் அதை பத்தி டீட்டெயிலா பேச முடியும். எனக்கு மன ஆறாம நான் பேசக்கூடிய கேள்விகள் தான் இது. ஏன் உங்களுக்கு எதுவுமே கண்ணுக்கு தெரியலையா? நீங்க பாட்டுக்கு பேசுறீங்க, நீங்க பாட்டுக்கு போயிட்டே இருக்கீங்களே, இங்க தள்ளு முள்ளு நடக்குது, விழுவுறாங்க, சாவுறாங்க, எதுவுமே கண்ணுக்கு தெரியலையா? ஒரு நல்ல தலைவரா இருந்தா என்ன பண்ணிருக்கணும்? மக்கள் கோவப்பட்டாலும் பரவாயில்ல, மக்கள் கொந்தளிச்சாலும் பரவாயில்ல, என்ன நடந்தாலும் பரவாயில்ல, மருத்துவமனை போய் சரி விடுங்க, போனா உங்களை வந்து அடிச்சு கொன்றுவாங்களோ மக்கள் அப்படின்னு சொல்லி கூட நீங்க போகாம இருப்பீங்க. உங்க கட்சியில முதல் தவறு, கட்சி கூட்டங்களுக்கு காவல்துறை கொடுக்கக்கூடிய பாதுகாப்பு பத்தல. அதை மீறி இவ்வளவு பேர் வரும்போது காவல்துறையினரும் என்ன பண்ணுவாங்க, நம்ம கட்சியில இருக்கக்கூடியவங்கள ஒரு 100 பேரு 200 பேரை செயல் வீரர்களா களத்துல ஒரு இடத்துல நிப்பாட்டணும்ன்ற ஒரு எண்ணம் கூட வரலன்னா என்ன தலைவர் நீங்க? எதுக்கு நீங்க தலைவர்? உங்களை நம்பி வர்ற, உங்களை நம்பி ஓட்டு போடுற மக்களுக்கே நீங்க வந்து ஓட்டு போடுறோம்னு வந்து நிக்கிற மக்களுக்கே வந்து உங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க முடியல. உங்களை சிஎம்மா வந்து செலக்ட் பண்ணிட்டா நீங்க எல்லா மக்களையும் காப்பாத்திருவீங்களா? சரி, எல்லாத்தையும் விடுங்க, காலையில வர மதியானம் வரேன்னு சொல்லிட்டு எதுக்கு 8 மணி நேரம் 9 மணி நேரம் வெயில்ல மக்களை காக்க வைக்கிறீங்க?
ஏன் முன்னாடி நாளே போய் அங்க தங்க முடியாதா? முன்னாடி தங்கி இருந்துட்டு காலையில அந்த இடத்துக்கு, நாமக்கல் போறாரு, கரூர் போறாரு. ஏற்கனவே திட்ட அட்டவணை தமிழ்நாடு முழுக்க வெளியாயிருச்சு, எல்லாருக்குமே தெரியும், விஜய் அவர்களுக்கும் நல்லா தெரியும்ல. அப்போ காலையில 8:45க்கு இல்ல மதியம் கூட 12 மணி கூட கொடுத்துருக்கட்டுங்க. முன்னாடி நாளே போய் தங்கிருக்கலாமே. தனி விமானத்துல தானே போறாரு, சொகுசா, என்னையா காசு என்னையா பணம் காசு பணம் அப்படின்னு டயலாக் பேசிட்டு பல கோடி ரூபாய் தானே தனி விமானத்துல சொகுசா தானே போறாரு. அதை முன்னாடி நாளே போயிருக்கலாமே, இல்ல காலையில நேரத்துல போயிருக்கலாமே. போயிருந்தா அங்க இருந்து கார்ல அழகா வந்து அந்த நாமக்கல் பகுதியில இருந்து அழகா வந்திருந்தா இவ்வளவு பிரச்சனை வந்திருக்காதுல்ல. சரியான நேரத்துக்கு போயிருந்தா வந்திருக்காதுல்ல. மக்களும் பாத்துட்டு அவங்க வேலையை பார்க்க போயிருப்பாங்களே. அந்த குழந்தைகள் உயிரிழந்திருக்காங்க பாத்தீங்களா, 6 பேரோ 7 பேரோ. அந்த குழந்தைகளை யாரோட பிள்ளைங்கன்னு இன்ன வரைக்கும் இப்ப வரைக்கும் கண்டுபிடிக்க முடியாம திணறாங்க. அங்க இருக்கக்கூடிய அதிகாரிகளும் காவல்துறையினரும் திணறாங்க. இப்படி ஒரு கொடூரத்தை அந்த குழந்தைகளுக்கு கொடுத்துருக்கீங்கல்ல, மனசாட்சி இருக்கா உங்களுக்கு? சரி, ஒரு தப்பு நடந்துருச்சு. எந்த சம்பவம் எல்லா அரசியல் கட்சிகளுடைய ஆட்சிகள்லயும் சரி கூட்டங்கள்லயும் ஒரு சில தவறுகள் நடந்திருக்கு. இது வந்து ரொம்ப உச்சபட்சமா நடந்திருக்கு. ஒரு சில தவறுகள் அங்கங்க நடந்திருக்கு. அதற்கு பொறுப்பேற்று அந்த கட்சியினுடைய தலைவர்கள், ஏன் நடிகர் கூட ஆந்திராவில தெலுங்கானையோ எங்கேயோ தன் படத்தை பார்க்க வந்த ரசிகர் கூட்டத்துக்கு பொறுப்பேற்று விசாரணைக்கு போனாரு, மன்னிப்பு கேட்டாரு, நிவாரணம் கொடுத்தாரு, எல்லாம் பண்ணாரு. ஒரு அரசியல் கட்சி தலைவர் வரணும், தமிழ்நாட்டை ஆட்சி பண்ணணும், சிஎம் ஆகணும்னு ஆசை கனவு எல்லாம் இருக்கு. வந்துட்டு ஏன் அங்க இருந்து வர்றீங்க? ஏர்போர்ட்ல ஒரு செய்தியாளர்கள் கேள்வி கேட்கறாங்க, உங்களை பார்க்க வந்து 30 பேர் உயிரிழந்திருக்காங்களே அப்படின்னு செய்தியாளர் கேட்கறாங்க, பதில் சொல்ல முடியாதா அவங்களுக்கு? செய்தியாளர் கேள்விக்கே பதில் சொல்ல முடியலையே, நீங்க தான் வந்து தமிழ்நாட்டை காப்பாத்த போறீங்களா, தூக்கி நிறுத்த போறீங்களா தமிழ்நாட்டை? இதெல்லாம் வந்து ஒரு ஜேர்னலிஸ்டாவோ ஒரு வந்து ஒரு பத்திரிகையாளராவோ நான் எதுவுமே பேசல. அந்த குழந்தைங்களோட அந்த காட்சிகளை பார்த்துட்டு நான் இதெல்லாம் உங்ககிட்ட கேக்குறேன். தமிழக அரசு இவ்வளவு கூட்டம் வருதுன்னு தெரிஞ்சுதான், அது எந்த கட்சியா வேணா இருக்கட்டும், நீங்க வேணா அரசியல் பண்ணலாம், திமுக பாஜக பாயசம் பாசம் அதிமுக பத்தி பேசாம காங்கிரஸ் பத்தி பேசாம அப்படி செய்யணும், நீங்க அரசியல் பண்ணலாம், கேவலமான அரசியல். நான் வந்து எல்லாரையும் எதிர்க்கிறேன், நான் தனித்து போட்டிடுவேன்னு சொல்லிட்டு சைட்ல ரகசியமா பேசிருக்கேன், நீங்க அரசியல் பண்ணலாம். ஆனா எந்த கட்சியா வேணா இருக்கட்டும், இவ்வளவு கூட்டம் வருது, இந்த அளவுக்கு தான் பாதுகாப்பு கொடுக்குறாங்க அப்படிங்கும்போது நீங்களே அங்க ஆம்புலன்ஸ் எல்லாம் நிப்பாட்டி வச்சிருந்தீங்க, ஆனா ஒரு பிரயோஜனமும் இல்ல. இவ்வளவுதான் பாதுகாப்பு கொடுக்குறாங்க அப்படின்னு இதுக்கு மேல நான் பாதுகாப்பையும் அதிகரிக்க முடியாது, போதுமான அளவு கொடுத்தாச்சு, கட்டுக்கடங்காத கூட்டமாக இருக்கு, விஜய் அவர்கள் மேலேயே தாவுறாங்க, இந்த மாதிரி எல்லாம் நிறைய சம்பவங்கள் நடந்திருக்கு. அப்படிங்கும்போது தமிழக அரசு என்ன சொல்றது, அவுட் சைட்ல நீங்க வந்து மாநாடு எப்படி நடத்தீங்களோ அந்த மாதிரி கூட்ட நெரிசல் ஏற்படாத மாதிரி, மக்கள் பாதிக்காத மாதிரி ஒரு ஒரு தள்ளி ஒரு பகுதியில வந்து பெரிய இடமா பார்த்து நீங்க வந்து மக்களுக்கும் பிரச்சனை இல்லாம உங்களுக்கும் பிரச்சனை இல்லாம நடத்துங்க, அது பாதுகாப்புக்கு எந்த பிரச்சனையும் வராது அப்படின்னு சொல்லும்போது அதை நீங்க பண்ணிருக்க வேண்டியதா. நீதிமன்றத்துக்கு போனீங்களே, திமுகக்கு ஒரு, அதாவது ஆளுங்கட்சிக்கு ஒரு இடம், மத்த கட்சிகளுக்கு வந்து ஒரு இடம், பாரபட்சம் பார்த்து இந்த திமுக வந்து பாரபட்சம் பார்த்து இடம் ஒதுக்குறதுல இருந்து கட்டுப்பாடுகள் விதிக்கிறதுல இருந்து எல்லாம் பண்றாங்க.
அனைத்து கட்சிகளுக்கும் எந்த பாரபட்சமும் இன்றி அனுமதி கொடுக்கணும்னு சொன்னீங்கல்ல. இப்போ திமுகக்கோ அதிமுகக்கோ இந்த மாதிரி கட்டுக்கடங்காத கூட்டம் வந்து அவங்க கண்ட்ரோலே இல்லாம இந்த மாதிரி ஏதாவது நடந்துச்சா? இப்போ நடந்துச்சா? நீங்க அரசியலுக்கு வந்த பிறகு நடந்திருக்கு. அதிமுக ஆட்சி காலத்துல ஒரு சம்பவம் நடந்தது, இல்லைன்னு சொல்லிட முடியாது. இது மாதிரி கூட்டத்துக்கு போய் ஒரு சம்பவம், ஆனா இவ்வளவு பெரிய கொடூரம் நடந்தது கிடையாது. இப்படி நடந்திருக்கே. அப்போ அவங்க சொன்ன மாதிரி இதையெல்லாம் பார்த்துதான் உளவுத்துறை எதுக்கு இருக்கு? இல்ல ஒரு கூட்டத்தை பார்த்த, உங்களுடைய ஒரு மக்கள் சந்திப்பை பார்த்த எனக்கே இவ்வளவு பேசுறேனே நானு, காவல்துறைக்கு தெரியாதா, உளவுத்துறைக்கு தெரியாதா? நீங்க வந்தா இவ்வளவு கூட்டம் வருதுன்னு தெரியாதா? அதை வச்சுதானே அவுட்டர்ல உங்க கூட்டம் நடத்துங்கன்னு சொன்னாங்க. அப்ப நீங்க அதெல்லாம் கேட்காம சந்து பந்துக்குள்ள மக்கள் கூடுற சந்தைக்குள்ள, உழவர் சந்தைக்கு வெளியில, பஸ் ஸ்டாண்டுக்கு வெளியில கூட்டம் நடத்துவோன்னு சொல்லி அடம் பிடிச்சீங்களே, அப்ப அந்த மக்களுக்கு பாதுகாப்பு கொடுத்துருக்கணுமா இல்லையா? கொடுத்தீங்களா? ஓடுறீங்க, பத்திரிகையாளர் பார்த்தோன்னா இப்படி ஓடுறீங்க, பொறுப்பேற்க முடியலையா உங்களால? அப்ப இதே பொறுப்பேற்க முடியலையே, நீங்க வந்து என்ன பண்ணிட போறீங்க? புரியல. இந்த மாதிரி எத்தனை சம்பவங்கள் நடக்க போகுது. இது எல்லாத்துக்கும் இன்னொரு விஷயம் என்னன்னா, விஜய் அவர்களுடைய இந்த மாஸ், அதாவது இறங்கி வந்து மக்களோட சக மனுஷனா பழகிட்டா அந்த மாஸ் போயிடும்ல. அப்புறம் அந்த விஜய் அவர்களை பாக்குறதுக்கு ஆர்வமா இவ்வளவு பேர் வரங்க மாட்டாங்கல்ல. அதனால அந்த மாஸ் அப்படியே மெயின்டைன் பண்ணணும் எலெக்ஷன் வரைக்கும், அப்பதான் கூட்டம் வரும் அப்படிங்கறதுனால வேன்ல கூட வெளியில நின்னு கையசைச்சிட்டு போக மாட்டாரு. மக்கள் வந்து அவரை நோக்கி ஓடி வராங்க, டோர் க்ளோஸ் பண்றாரு. இது என்ன ஒரு தலைவர் மூஞ்ச காட்டினா என்ன ஆயிரும், குறைஞ்சு போயிருமா? அதாவது எந்த ஸ்பாட்ல விஜய் அவர்கள் நின்னு பேசணும், விஜய் அவர்கள் நின்னு கையசைக்கணும்னு சொல்லியிருக்காங்களோ அந்த ஸ்பாட்ல தான் வந்து அவர் பேசுவாரு, மூஞ்ச கூட காட்டுவார். மத்த இடத்துல அதை கூட பண்ண மாட்டார். இதெல்லாம் நான் பேசல, அந்த நியூஸ்ல அந்த பகுதிக்கு போன மக்கள் வந்து அவ்வளவு கொந்தளிக்கிறாங்க. ஷட்டரை க்ளோஸ் பண்ணிடுறாரு, ஷட்டரை க்ளோஸ் பண்ணிடுறாரு, மூஞ்ச கூட காட்ட மாட்டேங்கிறாரு, மூஞ்ச காட்டுனா நாங்க அங்கேயே போயிருப்போம்ல அப்படின்னு அவ்வளவு பேசுறாங்க. அந்த பெண்களுக்கு என்ன பதில் சொல்ல போறீங்க? மகனை, அப்பாவை, குழந்தைய, இல்ல பெண்ண, மருமகளை, மகளை, அவ்வளவு பேர் அங்க ஒண்ணுமே சொல்ல முடியல. யார் எந்த குடும்பம்னு கண்டுபிடிக்க முடியல, திணறாங்க. இவ்வளவு நடந்திருக்கே, அவங்களுக்கு எல்லாம் என்ன பதில் சொல்ல போறீங்க? தெரிச்சு ஓடுறீங்கல்ல, என்ன பதில் சொல்ல போறீங்க? வழக்கம் போல திமுக மேலையும் போல காவல்துறையின் மேலையும் பழிய போட்டீங்கன்னா உங்களை விட என்ன சொல்றதுன்னு தெரியல. அந்த வந்து பொறுப்பேற்காம தப்பிச்சு ஓடி ஒளிந்து கொள்ளக்கூடிய ஒரு தலைவரை இந்த தமிழகம் பார்த்ததில்லைன்னு வச்சுக்கலாம். நீங்க வந்து காவல்துறை மேலையும் ஆளும் கட்சி மேலையும் பொறுப்பு போட்டு நீங்க எஸ்கேப் ஆனீங்கன்னா உங்களை மாதிரியான ஒரு தலைவரை இந்த தமிழகம் இது வரைக்கும் பார்த்ததில்லை, இனிமே பார்க்கவும் கூடாதுங்கிறத என்னுடைய ஆதங்கமா நான் பதிவு பண்றேன். ஏன்னா இத்தனை கூட்டங்கள் நடந்திருக்கு. எதிர்கட்சி தலைவர் கூட்டம் நடத்தினாரு, கேட்டு வாங்குனீங்கல்ல. எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கூட்டம் நடத்தினா அதே இடம் வேணும்னு கேட்டு வாங்குனீங்களா? என் ஃபுட்டேஜ் பாக்குறதுக்கு நல்லா இருந்திருக்கும், கிரௌடு வந்தா நல்லா இருக்கு பாக்குறதுக்கு, பிளைட் ஷாட்லாம் எடுத்து போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டு வாங்கியிருப்பீங்க. பாதுகாப்பு கொடுத்தீங்களா? திமுக சரிங்க, பணபலம் இருக்கு, படைபலம் இருக்கு, காவல்துறையினர் வந்து திமுக ஸ்பெஷலா ட்ரீட் பண்ணுவாங்கன்னு நீங்க ஆயிரம் சொல்றீங்கல்ல, ஓகே, அக்செப்டபிள் தான். எந்த கட்சி ஆட்சியில இருந்தாலும் அதிகாரியும் காவல்துறையினும் அப்படிதான் இருக்கிறாங்கன்னு குற்றச்சாட்டு ஆதி காலத்துல இருந்து இருக்கு. அதிமுக எதிர்கட்சி தானே, எப்படி அழகா கூட்டம் நடத்திட்டு போனாங்க? உங்களுக்கு வந்த மாதிரி தானே கூட்டம் வந்துச்சு.
நீங்க சொல்லுங்க காசு கொடுத்து கூட்டம் வந்தது இல்லைன்னு. காசு கொடுத்தே அவங்க வந்திருக்கட்டுமே, காசு கொடுக்காமலே உங்களுக்கு வந்திருக்கட்டுமே, கண்ட்ரோல் பண்ண முடிஞ்சதா அவங்களுக்கு? ஒரு தலைவனா தன்னை பார்க்க வந்த கூட்டத்தை கண்ட்ரோல் பண்ண முடியாத நீங்க தான் நாளைக்கு முதலமைச்சர் ஆகி ஆட்சி பண்ண போறீங்களா? நாட்டையே கண்ட்ரோல்ல வைக்க போறீங்களா நீங்க? புரியவே இல்லை. அவ்வளவு கோவம், அவ்வளவு கோவம். நீங்க வந்து திமுக திட்டுங்க, நாளைக்கு வந்து அறிக்கை வெளியாகட்டும், அதுல காவல்துறையும் ஆளும் அரசும் என்ன தவறு பண்ணிருக்கிறது அப்படிங்கறத பார்த்துட்டு நம்மளும் பேசுவோம். ஆனா முழுக்க முழுக்க இந்த விஷயத்துல முதல் பொறுப்பேற்க வேண்டியது தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் தான். முதல்ல அவர் பதில் சொல்லட்டும். ஒரு அறிக்கையை கொடுத்துட்டு ட்விட்டர்ல வந்து ஓடி போய் ஒளிஞ்சுக்கிட்டு ஒரு ட்விட்டர்ல ஒரு அறிக்கையை போட்டா போன உயிர் திரும்ப வந்துடாது. இன்னும் 62 பேருக்கு மேலும் சீரியஸா இருக்காங்களாம். யார் பதில் சொல்லுவாங்க அவங்களுக்குலாம்? அவங்க குடும்பத்துக்கு யார் பதில் சொல்லுவாங்க? மகனை மகளை இழந்துட்டு நிக்கிற பெற்றோர்களுக்கு யார் பதில் சொல்லுவாங்க? ஒரு தந்தை வந்து ஒரு வயசு குழந்தைய கையில வச்சுக்கிட்டு கதறாரு, நான் வேலைக்கு போயிட்டு வர்றதுக்குள்ள என் புள்ள உயிர் போயிடுச்சேன்னு கதறாரு. அவருக்கெல்லாம் யார் பதில் சொல்றது? பதில் சொல்லுங்க, நின்னு தைரியமா ஃபேஸ் பண்ணுங்க.